என்ன இது? நானும் என்னுடைய தம்பியாக சுக்ரீவன் இந்த பானம், இந்த பானத்தை நான் தட்டி கையால் பிடித்து விட்டேன். விடமாட்டேன். இவன் யார் விட்டவன்? ஹரியா, பிரம்மாவா, விஷ்ணுவா? அடடடடடடடடே, இந்த கோழ பையன் நிற்கிறான் தடியாட்டம். இந்த பானம் எங்கிருந்து வந்துச்சே தெரியலையே. எப்படி இந்த முதல் இந்த மரத்திலும் செடியிலும் கொடியிலும் எங்கோ மறைந்திருந்து விட்டிருக்கிறான். யார் யாரு? ராமனா? ஆடா பாவி, தசரதனுக்கு பிறந்த பிள்ளையா நீ? அட கேவலம் கேவலம். தூங்குகின்றவனை கொலை செய்வதும், ஒருவனை போக விட்டு அடிப்பதும், தாக்குவதும், மறைந்திருந்து பானம் போடுவதும் தவறு. இந்த ராமன் என்ன மதி கட்டு போச்சாடா டேய். அட அறிவு கட்டவனே, மட்டையனே, அடா நீ நரருக்கும் மாணவர்க்கும் சொந்தம் உண்டோடா மூடா. நரருக்கும் மாணவர்க்கும் சொந்தம் உண்டோடா மூடா. அயோத்தி தசரதன் அருமையுடனே பெற்றேன். குரங்கை கொல்லும் பாடியா உனக்கு வரமாளித்தான். குரங்கை கொல்லும் பாடியா உனக்கு வரமாளித்தான். அட மதி கட்டவனே, மதி கட்டவனே, மூடனே, மறைந்திருந்து ஒருவனை தாக்கலாமான திடீர்னு பொட்டத்தனம்டாது, கேவலம். உன்னுடைய தந்தை எப்பேற்பட்டவன்? தசரத சக்கரவர்த்தி மனைவிக்கு கொடுத்த வாக்கை தவற முடியாமல் சத்திய வாக்கு செய்து விட்டேனே என்று எண்ணி எண்ணி உயிரை விட்டானே. அந்த மன்னனுக்கு பிறந்தவனாடாடே. சே, கேவலம் கேவலம். இப்பேற்பட்ட தவறு செய்து விட்டாயே. டேய் ராமாடே, இங்க வா. வாடா. செடி பத்தி அவனுக்கு மறைஞ்சிருந்து பானம் போடா. ராமா, தவறு செய்து விட்டாய்.
வாலியே. ஆ
தவறு செய்தவன் தண்டனை அடைய வேண்டும்.
ஆ
நீ யாராயிருந்தாலும் சரி, என்னை மறைந்திருந்து பானம் போட்டாய்.
ஆ ஆ
இந்த பானத்துக்கு என்னுடைய உயிர் பிரிய போகிறது.
ஆ
நான் இறந்த பிறகு என்னுடைய மனைவி பிள்ளைகள் என்னை நினைத்து வேதனைப்பட போகிறார்கள்.
ஆ ஆ ம்
ஆனா நீ உயிரோட இருக்கவே, நீ உயிரோட இருக்கவே உன் மனைவி பிள்ளைகளை பிரிந்து காலத்துக்கு நீ அப்படி தனி கட்டியா கிடக்கண்டா.
ஆ ஆ
படா, இது சாபம் எதிர்காலத்தில் நடக்கும்.
வாலியே, ஆ
உனக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன், நீ அனுபவித்தே ஆகணும்டா. போடா.
வாலியே, நான் சொல்லுறேன் கேளும்.
சுக்ரீவன் மனைவியை நீ கவர்ந்து சென்றதால் நான் என் மனைவியை ராவணன் கவர்ந்து சென்று விட்டான்.
அட
அதனால் நான் சுக்ரீவனிடம் ஆதரவு கொண்டு நான் இந்த நாட்டை முடிச்சுவிட்டுக் கொள்கிறேன் என்று வாலியை கொள்கிறேன் என்று சொன்னேன்.
பூனை புலியை கொன்று பூனையை பூனையை தொலை கொடுத்து. அடடே, ஒரே வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த ராவணனை சீதையை எடுத்து வந்து உன் காலடியில் போட்டிருப்பான்.
இத
இந்த புலியை கொன்னுட்டு பூனை குட்டி தோணை கொண்டு வா. ஏ இந்தாண்டா பைத்தியக்காரப்பையா, அதாண்டா உன்னை காட்டுக்கு அனுப்பிக்கிறாங்க.
வேண்டுமென்றால் நான் இந்த பானத்தை எடுத்துக்கொண்டு உனக்கு உயிர் அளிக்கிறேன்.
அச்சே. ஆ ஆ ஒரு மாவீரன் உயிர் உயிர் பிச்சை கேட்பானா?
ஆ, என்ன தெரிவிக்கின்ற?
நான் யார்? உயிர் பிச்சை எனக்கு தேவை.
ஆ ஆ
நீ உயிர் பிச்சை கொடுக்குறியா எனக்கு? நீ பானத்தை விட்டுடுவ, படுபட்ட வாலி என்று எல்லோரும் என்னை இகழ்ச்சியாக பேசுவார்கள்.
ஆ ஆ ஆ
அதனால நீ யார், எதற்காக இந்த வேலை செஞ்ச, உன்னுடைய சுயரூபம் என்ன?
வாலி வாலியே தெரிவிக்கின்றேன்.
ஆ
நானும் உனக்கு வான எல்லோருக்கும் தெரியாத காட்சியை உனக்கு தெரிவிக்க அறி அளிக்கிறேன். வானகரங்களுக்கு மட்டும்தான் என் சுயரூபம் தெரியும்.
ஆ ஆ ஆ
நானும் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியாக நான் நரமானிட ராமனாக அவதரிக்கின்றேன். உனக்கு மட்டும்தான் என்னுடைய சுயரூபம் தெரியும். வேற யாருக்குமே இந்த கலியுக இந்த துரோக யுகத்தில் தெரியாது. அப்படி இருக்க உனக்கு மட்டும் நான் காட்சி அளிக்கிறேன்.
ஆ
என்னை நன்றாக பாரும்.
ஆஹா
என்னுடைய சுயரூபம் விஸ்வரூபத்தை
ஆஹா ஆஹா என்னை நாராயணா கோவிந்தா மாதவா,
அந்த என்னுடைய விஸ்வரூபத்தை யாருக்குமே காட்சி அளிக்காத இந்த விஸ்வரூபம் இந்த வாலிக்காக உன் கண்களுக்கு மட்டும்தான் என்னுடைய விஸ்வரூபம் தெரியும்.
இந்த வாலிக்காக காட்டு. சந்தோஷம்.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியாகி நான் நன்றாக தோற்றம் அளிக்கின்றேன்.
ஆ
என்னை நன்றாக பாரும்.
பார்க்கிறேன் பார்க்கிறேன். நாராயணா
உனக்கு எந்த இந்த இந்த குடுப்பனை உனக்கு இந்த கிடைக்குமா என்று எல்லோரும் நினை நினைத்து பாரும். யாருக்குமே இந்த காட்டி காட்ட மாட்டேன்.
நாராயணா கோவிந்தா மாதவா மதுசூதனா தாமோதரா அநாதரட்சகா ஆதிமூலப்பொருளே நாராயணா, நான் ஆத்திரத்தால் அறிவிழந்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
என் வாயில் வந்தபடி திட்டி விட்டேன். இப்பேற்பட்ட சுயரூபத்தை எனக்கு காட்டிவிட்டாய் நாராயணா. நான் யாரோ என்று உன்னை திட்டிவிட்டேன், சாபத்தையும் கொடுத்து விட்டேன். நாராயணா, என்னுடைய சாபம் உன்னை விடாது. நான் சாபத்தை கொடுத்து விட்டேன்.
அப்படியே ஆகட்டும். உன்னுடைய சாபத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நாராயணா, நான் நான் உயிர் பிச்சை பெறமாட்டேன்.
ஆ
இப்பேற்பட்ட நாராயணனாலே எனக்கு மோட்சத்தை கொடுத்து விடுங்கள் ஐயா.
ஆ அப்படியே கொடுக்கிறேன்.
ஆனா
ஆ
நான் இறந்த பிறகு இந்த கிஷ்கந்தை என்னுடைய தம்பியாகிய சுக்ரீவனுக்கு முடிசூட்டி வைத்து அங்குதனுக்கு
ஆ ஆ ம்
துணை துணை முதல்வராக வைத்து இளவரசு பட்டத்தை கொடுத்து விடுங்கள்.
ஆ அப்படியே அப்படியே நான் செய்கிறேன்.
நான் மோட்சத்தை அடைகிறேன் ஐயனே.
அப்படியே செய்கிறேன். மோட்சத்தை தந்த மோட்சத்தை தந்தேனே வாலிக்காகவே. மோட்சத்தை தந்தேன் ஸ்ரீராமச்சந்திரன் மோட்சத்தை தந்தேன்.